புதுக்கோட்டையில் சுட்டுக் கொல்லப்பட்ட ரவுடியின் காதலி உட்பட இரண்டு பெண்கள் கைது. ரூபாய் 11 லட்சம் மற்றும் கத்தி பறிமுதல். திருச்சி மாவட்டம் சோமரசம்பேட்டை அடுத்துள்ள எட்டரை கிராமம் பாறைக்குளம் பகுதியைச் சேர்ந்த மாணிக்கம் மகன் முருகேசன் மாற்றுத்திறனாளி. இவருடைய மனைவி சசிகலா மற்றும் திருச்சியைச் சேர்ந்த பிரபல ரவுடி துரை என்கிற எம்ஜிஆர் நகர் துரையின் காதலி அனுராதா. இவர்கள் இருவரும் சேர்ந்து எம்ஜிஆர் நகர் துரையை காவல்துறையினர் என்கவுண்டர் செய்வதற்கு நீதான் காரணம் என்று கூறி கடந்த 5ஆம் தேதி இரவு முருகேசனை கட்டையால் தாக்கி மிரட்டி வீட்டில் வைத்திருந்த cellphone, PAN card, ration card, Aadhaar card, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பணம் ரூபாய் 3000 மற்றும் தங்கச் செயின் ஆகியவற்றை பறித்து சென்றனர். இதுகுறித்து முருகேசன் திருச்சி மாவட்டம் சோமரசம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இச்சம்பவம் தொடர்பாக திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் உத்தரவின் பேரில் ஜீயபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் பொறுப்பு சோமரசம்பேட்டை காவல் நிலையம் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு இருவரையும் தேடி வந்தனர். இந்நிலையில் சசிகலா அனுராதா வீட்டில் தங்கியிருப்பதாக தனிப்படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் நாச்சிக்குறிச்சி கிராம நிர்வாக அலுவலர் முன்னிலையில் சசிகலா மற்றும் அனுராதாவை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் வீட்டை சோதனை செய்தபோது ஒரு பையில் ரூபாய் 10 லட்சம், மேலும் 1,31,280 ரூபாயும் மொத்தம் 11,31,280 ரூபாய் பறிமுதல் செய்து இதுகுறித்து வருமான வரித்துறை அலுவலருக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் முருகேசனை மிரட்டி பறித்து சென்ற cellphone, Aadhaar card, ration card, PAN card, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, தங்கச் செயின் மற்றும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி மற்றும் கட்டையையும் கைப்பற்றினர். பின்னர் இருவரும் திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர்.